ஏய், எதனால இப்படி ஆச்சு? உன்னதான் கேக்குறேன், சொல்லு.
அசோக், இங்க பாருடா, பேப்பர் பிளேட்ஸ், ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இதுக்கு நேரா ஃபேனை வைக்கவும் பேப்பர் பிளேட்ஸ் எல்லாம் பறந்து போயிருக்கு.
இங்க யார் ஃபேன் வச்சா? துர்கா, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், இங்க யார் ஃபேன் வச்சா?
சார், அந்த பொண்ணு தான் ஃபேனை எடுத்துட்டு வந்து இங்க வச்சது.
துர்கா, உன்னை வெளியிலே வர வேண்டாம் தானே சொன்னேன், இப்ப எதுக்காக வெளியே வந்த?
இல்ல சின்னையா, சாப்பாட்டு மேல பூச்சிலாம் படுற மாதிரி இருந்துச்சு, அதனால தான் ஃபேன் எடுத்துட்டு வந்து வச்சேன். ஆனா நான் ஃபேனை அந்த பக்கம் தான் திருப்பி வச்சேன், இது எப்படி இந்த பக்கம் வந்ததுன்னு.
ஏய், நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா? உன்னை நான் தான் எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்காக நான் நானு நின்னுட்டு இருக்க? இப்ப பாரு உன்னால என்ன நடந்துட்டு இருக்குன்னு. நீ வேலை செஞ்சு எனக்காகிற பெரிய செலவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கியா? உன்னை வேலை செய்யாதன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த வேலையை செய்யாம இருக்கிறது தான், அதை மீறிட்டு செய்யறது கிடையாது.
சரி விடு அசோக், இப்ப எதுக்காக அவளை திட்டுற? எப்பவும் வேலை வேலைன்னு இருந்தவள எந்த வேலையும் செய்யாதன்னு சொன்னா பாவம்டா, அவ என்ன பண்ணுவா? அவ பாவம் சாப்பாட்டுல பூச்சி விழுந்திருந்தா ஃபேனை வச்சா நல்லது தானே பண்ணிருக்கா.
அம்மா, இவன் நல்லது நினைச்சு செய்யற எல்லா வேலையுமே தப்பா தானே முடியுது. இங்க பாருங்க, எல்லார் மேலேயும் ஸ்நாக்ஸ் கொட்டி பார்ட்டி மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஏய், இப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்க.
டேய்
இந்த நிமிஷத்துல இருந்து நான் உன்னை இந்த பார்ட்டிலே பார்க்க கூடாது.
உள்ள போயிடு.
பாவம் தம்பி, எவ்வளவு பெரிய ஃபேனு, அதிகமா காத்தடிக்கும் தெரியாம இங்க கொண்டு வந்து வச்சுட்டா. அவ என்ன பண்ணுவா?
அண்ணி, இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
அசோக், என்ன நீ வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்னு பேசாத. என்ன இருந்தாலும் இவ உன் பொண்டாட்டி. ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேக்கும்போது அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்கு இவ பக்கத்துல இருக்கணும்ல. அவ வேலை எதுவுமே செய்ய வேணாம், அவளை கூடவே நிக்க வச்சுக்கோ.
ஆ, கல்யாணம் குடும்பம் இது எதுவுமே வேண்டான்னு சொன்னேன். ஆ, இவளை ஃபோர்ஸ் பண்ணி கட்டி வச்சு வரவங்க கிட்ட அறிமுகம் வேறப்படுத்தணுமா? ஒன்னும் தேவையில்லை. நான் என்னைக்குமே தனியாவே இருந்துக்கிறேன். எனக்கு வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் முக்கியம்.